அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 60 தொகுதிகளை கேட்கும் பாஜக, 25 தொகுதிகளுக்கான பாஜகவின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். பாஜக தமிழகத்தில் NDA கூட்டணியை உருவாக்கியுள்ளது. இந்த NDA கூட்டணிக்கு அதிமுக தலைமை வகிக்கும். மேலும் NDA கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டுள்ளார். NDA கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் இதுவரையிலும் இடம்பெற்றுள்ளன. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணியும் இடம்பெற்றுள்ளது. அன்புமணிக்கு 25 தொகுதிகள், பாஜகவிற்கு 20 தொகுதிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு 5 தொகுதிகள், மற்றவர்களுக்கு ஒவ்வொரு தொகுதி என எடப்பாடி பழனிசாமி கணக்கிட்டிருந்தாலும் பாஜக இந்த தேர்தலில் 60 தொகுதிகளை கேட்டு வருகிறது. முதற்கட்டமாக 25 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலையும் அவர்கள் இறுதி செய்து விட்டதாக கூறப்படுகிறது. அந்த முதற்கட்ட 25 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பார்ப்பதற்கு முன்பாக ஏற்கனவே, அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக 23 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. திருநெல்வேலி, மொடாக்குறிச்சி, நாகர்கோவில் மற்றும் கோவை தெற்கு என்ற அந்த 4 தொகுதிகள். வரும் தேர்தலில் 25 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். சென்னையில் மொத்தம் 6 தொகுதிகளை பட்டியலிட்டுள்ளது பாஜக. அதில் முதல் 3 தொகுதிகள் டி நகர் தொகுதி, இங்கு வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டியிட உள்ளார். இவர் சென்னையின் பாஜகவின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக பார்க்கப்பட்டு வருகிறார். கடந்த தேர்தலில் தயாநிதி மாறனுக்கு எதிராக போட்டியிட்டு அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தார். அண்ணாநகர் தொகுதி சக்கரவர்த்தி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்படலாம் என கூறப்பட்டு வருகிறது. வேளச்சேரி தொகுதி டால்பின் ஸ்ரீதர் வேட்பாளராக களமிறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார். மேலும் ஆயிரம் விளக்கு தொகுதி, சேப்பாக்கம், மயிலாப்பூர் போன்ற தொகுதிகளையும் பாஜக கேட்டு வருகிறது. இதில் குஷ்பு, ராகவன் போன்றவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த தேர்தலில் பாஜக அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 5 தொகுதிகளை கேட்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக தர மறுத்தால் 2 தொகுதிகளையாவது பெற்றுவிட அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். கோவை தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் அவர் இந்த தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அண்ணாமலைக்கு அவர் விருப்பப்பட்ட தொகுதியில் போட்டியிட்டுக் கொள்ள பாஜக தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மதுரை வடக்கு தொகுதியில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாறன்ஜி. மதுரை தெற்கு தொகுதி கே கே சீனிவாசன் கடந்த 18வது மக்களவைத் தேர்தலில் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 2வது இடத்தை பெற்றவர். திருநெல்வேலி தொகுதி நயினார் நாகேந்திரன் பாஜகவின் மாநில தலைவர், கடந்த முறை வெற்றி பெற்றார். இந்த முறையும் இதே தொகுதி இவருக்கு ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அதிமுகவினர் இந்த தொகுதியை பாஜகவிற்கு ஒதுக்கக்கூடாது, நமக்குத்தான் ஒதுக்க வேண்டும் என தொடர்ந்து அதிமுகவின் தலைமைக்கு கடிதம் எழுதி வருகிறார்கள். நாங்குநேரி தொகுதி தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த தேர்தலில் சென்னையில் போட்டியிட்ட இவர் தென் தமிழகத்திற்கு வர உள்ளார். இவர் சமுதாய வாக்குகள் இங்கு அதிகமாக உள்ளதால் இவர் இந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது.
விளவங்கோடு தொகுதி விஜயதாரணி. காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இவர் பாஜகவில் இணைந்தார். கடந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தார். கடந்த தேர்தலில் கிடைக்காத இவருக்கு இந்த தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. நாகர்கோவில் தொகுதி MR Gandhi sitting MLA. Tiruchendur தொகுதி சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவராக இருந்த சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். தற்பொழுது அவர் பாஜகவில் உள்ளார். கிணத்துக்கடவு தொகுதி வசந்தராஜன். திருப்பூர் தெற்கு தொகுதி AP Muruganandam. Erode கிழக்கு தொகுதி நாகராஜன். அரவக்குறிச்சி தொகுதி செந்தில்நாதன். மொடாக்குறிச்சி தொகுதி சிட்டிங் MLA Saraswati. Vellore தொகுதி AC Shanmugam. இவர் 18வது மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்த பின்பு தேர்தலில் இனிமேல் போட்டியிட மாட்டேன் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்தபோது அவரை சமாதானம் செய்து அங்கு கூட்டிச் சென்றார்கள். மீண்டும் இவருக்கு வேலூர் தொகுதி ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. கேவி குப்பம் தனி தொகுதி கார்த்தியாயினி. இவர் 18வது மக்களவைத் தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனுக்கு எதிராக போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். ராசிபுரம் தொகுதி VP Duraisamy. Peravurani தொகுதி கருப்பு முருகானந்தம். பரமக்குடி தொகுதி பாலகணபதி. இவர் கடந்த தேர்தலில் வடசென்னை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். நெய்வேலி தொகுதி அஸ்வத்தாமன். இவர் திருவண்ணாமலை தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த 25 வேட்பாளர்கள் முதல் கட்ட வேட்பாளர்களாக பாஜக அறிவிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்கள் ஏற்கனவே அந்தந்த தொகுதிகளில் இறங்கி களப்பணிகளை ஆற்றி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.